Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கின்றேன். இன்றைய நாளிலும் வேதத்திலே ஒரு சிறிய ஒரு பகுதியை நானும் நீங்களும் தியானிக்கும்படியாக மத்தேயு 7வது அதிகாரம் 4வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. வாசிக்கிறேன், கேளுங்கள். இதோ உன் கண்ணில் உதிரம் இருக்கையில் உன் சகோதரனை நோக்கி, நான் உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்து போடட்டும் என்று நீ சொல்வது எப்படி? கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ பிள்ளையே, இந்த வேத வசனம் நமக்கு என்னத்தை கற்பித்து தருகிறது என்று சொன்னால், இன்றைக்கு எங்களுக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது, நாம் திருந்த வேண்டிய எவ்வளவோ காரியங்கள் இருக்கிறது. ஆனால் அதில் நாம் கவனம் செலுத்தாதபடி, இந்த பலவீனத்திலிருந்து நான் மீண்டு வர வேண்டும், இந்த குறையிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும், இது தேவனுக்கு பிரியமில்லாதது, இவையெல்லாவற்றை நாம் விட்டு விலகி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படி என்று நினைக்க வேண்டிய நீங்களும் நானும் மற்றவர்களுடைய குறைகளை பார்க்கின்றோம். இன்று பல கிறிஸ்தவ மக்கள் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுகிறார்கள், ஒருவருடைய தவறை பெரிதாய் எடுத்து பேசுகிறார்கள். ஒருவர் செய்கிற தவறுகளை நாம் உற்று நோக்கின்ற அந்த நேரத்தை நம்முடைய வாழ்க்கையிலே எங்கு நாம் விழுந்து போயிருக்கிறோம், எங்கு நாம் இன்னும் நம்மை பரிசுத்தப்படுத்த வேண்டும், எங்கு நாம் நம்மை இன்னும் ஸ்திரப்படுத்த வேண்டும் அப்படி என்று ஒரு கணம் நீங்களும் நானும் சிந்தித்து தேவ சமூகத்திலே அமர்ந்திருந்து அவருடைய சன்னிதானத்திலே ஜெபிப்போம் என்று சொன்னால் பரத்திலிருந்து நமக்கு அதற்குண்டான பதில் வருகிறது, அதற்கு உண்டான வழிகளை தேவன் காண்பிக்கிறார். இந்த வார்த்தையை, இந்த வேத வார்த்தையை நம்மை ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாசிக்க வாசிக்க உங்களையும் என்னையும் பரிசுத்தப்படுத்தும் என்பதை மறந்து விடாதீர்கள். அதை விட்டுவிட்டு நானும் நீங்களும் மற்றவர்களை குறை சொல்லுவது, மற்றவர்கள் மீது அவதூறு சொல்லுவது, அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ஆண்டவர் சொன்னார், என்னுடைய நியாய தீர்ப்பிலே உங்களுடைய வீணான வார்த்தைகளை குறித்து நான் விசாரிப்பேன். அப்போ பாருங்கள், அப்போ ஆண்டவரே அங்கு அவர் எதற்காக அப்படிப்பட்ட அந்த வார்த்தை அங்கு சொல்லப்படுகிறது சொன்னால், ஆண்டவரே தேவையில்லாத வார்த்தைகள் இன்னொரு மனிதனை குறித்து, இன்னொரு குடும்பத்தை குறித்து நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அனுமதி நம்முடைய கரத்தில் தேவன் அளிக்கவில்லை. நம்முடைய வேலை ஒருவேளை விழுந்து போன குடும்பத்தையும் விழுந்து போன சகோதரனையும் விழுந்து போன சகோதரியையும் நாங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே ஆற்றி தேற்றி கர்த்தருக்குள்ளே அவர்களை ஓட பண்ண வேண்டும். அவர்களுடைய குறைகளை பேசுவதற்கு நமக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. அதற்காக தேவன் என்னையும் உங்களையும் அழைக்கவில்லை என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
நாங்கள் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்காகவே கர்த்தர் நம்மை அழைத்தார். இன்றைய பாருங்கள், ஒரு பட்டணம் இருக்குதுன்னு சொன்னால், அங்கு ஒரு 10 திருச்சபை இருக்குன்னு சொன்னால், அந்த 10 திருச்சபையில் இருக்கிற எல்லா ஊழியருக்குள்ள ஒரு ஐக்கியம் இருக்கிறதா? அந்த ஐக்கியத்தை தான் தேவன் விரும்புகிறார். நாங்கள் ஒரு கரம் கோர்த்து நிற்க வேண்டும் தேவ பிள்ளைகள். அப்பொழுதுதான் உலகத்திற்கு நாங்கள் ஒளியாய் வெளிப்படுவோம். எல்லா மனிதனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாகிய கிறிஸ்து நமக்குள்ளே உதித்திருக்கிறார். அந்த வெளிச்சத்தின் ரட்சிப்பை பெற்ற நாம் இந்த உலகத்துக்கு நாம் வெளிச்சமாய் வெளிப்பட வேண்டும் தேவ பிள்ளைகள். அப்போ எங்களுக்குள் ஐக்கியம் இருக்க வேண்டும். நாம் ஒருவர் ஒருவர் குறை சொல்வதனாலே, நாம் ஒருவரை ஒருவர் அவதூறு பேசுவதால் நமக்கு எந்த வித நன்மைகளும் கிடைக்க போறதில்லை. அது தேவனுடைய பார்வையிலே அது மிகவும் அவருக்கு கோபத்தை கொண்டு வருகிற காரியம். அவர் சிருஷ்டித்த, அவர் அழைத்த தேவ பிள்ளைகளை அவர் நடத்துவார். விழுந்து போனவர்களை மீண்டும் கட்டி எழுப்ப அவரால் கூடும். அவர் எஜமானன், வேலைக்காரர்கள் நாம். விழுந்து போனவர்களை எஜமான் அவர் மீண்டும் நிலைநிறுத்த போதுமானவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினாலே என் கிறிஸ்துக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருவரை ஒருவர் புறம் பேசுவதை, ஒருவரை ஒருவர் குறை சொல்லுவதை, ஒருவருடைய காரியங்களை நாம் ஆராய்ச்சி செய்வதை விட்டுவிட்டு அதற்கு பதில் விழுந்து போனவர்களுக்காக ஜெபியுங்கள். தேவ சன்னதியை விட்டு விழுந்து போனவர்களுக்காக மன்றாடுங்கள் தேவ சன்னிதானத்திலே. அது உங்களுக்கு ஆசீர்வாதம். உங்களுடைய ஜெபம் அவருடைய சிறையிருப்பை மாற்றும், விழுந்து போனவருடைய சிறையிருப்பை மாற்றும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். அதற்காகத்தான் நானும் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவரை ஒருவர் நானும் நீங்களும் தேற்ற வேண்டும், ஆற்ற வேண்டும். எதனால? தேவனுடைய வார்த்தையினால. இந்த வார்த்தையினால நானும் நீங்களும் நிறைந்திருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்களும் நானும் பாடும்போது பிசாசானவனுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் துதிக்கும் போது பிசாசானவனுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த வேத வசனத்தை உங்களையும் என்னையும் அவன் தியானிக்கவோ வாசிக்கவோ விடமாட்டான். காரணம், இதில் உள்ள எல்லா விதமான வாக்குத்தத்தங்கள், இதில் உள்ள எல்லா விதமான வார்த்தைகள் என்னையும் உங்களையும் பரிசுத்தமான பாதையில் கொண்டு செல்லும். அது எங்கு கொண்டு போய் நிறுத்தும்? பரலோகத்திலே கொண்டு போய் நிறுத்தும். இங்கே தேவன் நமக்கு அருளியிருக்கிற எல்லா வாக்குத்தத்தத்தையும் நாம் சுதந்தரிக்கும்படியாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையினாலே தான் அவன் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கவும் தியானிக்கவும் விடாதபடிக்கு நம்முடைய சிந்தைகளை அங்கும் இங்கும் அலக்களிக்க பண்ணுகிறான். தேவையற்ற காரியங்களுக்குள்ளே நம்முடைய புலன்கள் போகிறது, நம்முடைய சிந்தைகள் போகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட காரியங்களை விழுந்து போகாமல் இன்றிலிருந்து நாம் மனம் திரும்புவோம். நடந்தது நடந்ததா இருக்கட்டும், ஆனால் மனம் திரும்புவோம். கர்த்தர் மகத்துவமான காரியங்களை செய்வார். May God bless you.